அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு சொல்லலாங்க. நாளைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான நாள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி, அதுவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பஞ்சமி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப விசேஷம். அதிலும் வளர்பிறை பஞ்சமி, வளர்பிறை வெள்ளி, இது எல்லாம் சேர்ந்து அம்சமாக நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த நாளில் உங்களால் எந்தெந்த மாதிரி வாராகி அம்மன் வழிபாடு செய்ய முடியுமோ அந்தந்த மாதிரியெல்லாம் வழிபாடு செஞ்சு நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சியை அடைங்க. இப்போ நமக்கு திதி நேரம் எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வியாழக்கிழமை, அதாவது இன்று இரவு 11:47 அப்படிங்கும்போதே நமக்கு வந்து வளர்பிறை பஞ்சமி திதி வந்து தொடங்க ஆரம்பிச்சிருது. எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை நள்ளிரவு 1:44 வரைக்கும் இருக்குது. அப்போ நம்ம வளர்பிறை பஞ்சமி எப்போ வழிபாடு செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை நாள் முழுமையுமே பயன்படுத்திக்கலாம். அதாவது நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, இல்லை மாலை 6 மணியிலிருந்து இரவு 10 மணிக்குள்ளே உண்டான நேரத்தை பயன்படுத்தி வழிபாடு செஞ்சீங்கனாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா, வெள்ளிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் 4 to 6 அந்த டைம் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா 6 to 7 சுக்கிர ஓரையில் நீங்கள் வழிபாடு செய்யுங்க. அதை தவற விட்டவங்க மாலை நேரத்தில் இரவு 8 to 9ங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை வருது. அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு ஒரே நேரத்தில் வாராகி அம்மனுடைய அருளும் கிடைக்கும், சுக்கிர பகவானுடைய அருளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் அம்மனுடைய படம் வச்சுருந்தீங்கன்னா அதை நல்லா தொடச்சி சுத்தம் பண்ணி 5ங்கிற எண்ணிக்கையில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அதே போல் விளக்கு ரூபமாக தான் வழிபாடு செய்கிறீங்கும்போது அந்த விளக்கையும் தூய்மைப்படுத்தி மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அன்னைக்கு குறைஞ்சது 5 தீபமாவது ஏற்றுவது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். இவை தவிர பரிகாரத்துக்குன்னு ஏற்றக்கூடிய தீபங்களும் நீங்கள் தாராளமாக வந்து ஏற்றலாம். ஏன்னா எந்த அளவுக்கு தீபங்கள் ஏற்றமோ அந்த அளவுக்கு வந்து வீட்டில் நேர்மறை சக்தி அதிகரிக்கும், நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்து கண்டிப்பாக சிலை வச்சுருந்தீங்கன்னா 5 பொருட்களால் கண்டிப்பாக அபிஷேகம் பண்ணுங்க. அடுத்து பூக்கள் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணுங்க. அதுவும் மல்லிகை பூக்கள்லாம் கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நிறையாவே வந்து பயன்படுத்துங்க. மறிக்கொழுந்து பயன்படுத்துவது, அந்த சம்பங்கி பூ இருக்கும் இல்லையா, வெள்ளை நிறத்தில் திருமண மாலையிலலாம் கட்டுவாங்க பாருங்க, அந்த பூவை அதிகமாக பயன்படுத்துறதும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கொடுக்கும். அடுத்து நிவேதனம் அப்படின்னு பார்க்கும்போது வாராகி அம்மனுக்கு நீங்கள் எப்பவும் பண்ணுற மாதிரி பானகம் வைக்கிறது, சக்கரவள்ளி கிழங்கு வைக்கிறது, உருளைக்கிழங்கு வைக்கிறது, மிளகு சேர்த்த பொங்கல் வைக்கிறது, இந்த மாதிரி நீங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. அது மாதிரி தாராளமாக வந்து பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா சுக்கிர பகவானுக்குரிய இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த பஞ்சமி திதி வரதுனால நீங்கள் வெள்ளை மொச்சை பயிரை வந்துட்டு சுண்டல் போல் தாளித்து நீங்கள் நிவேதனமாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி உங்களால் மொச்சை பயிர் வைக்க முடியல அப்படிங்கும் போது வேறு ஏதாவது அந்த பச்சை பயிறு இல்லை சுண்டல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பருப்பு வகைகளை நீங்கள் சுண்டல் போல் ஊற வச்சு தாளித்து வைக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை வரக்கூடிய பஞ்சமி வெறும் பஞ்சமி மட்டும் இல்லை, கருட பஞ்சமியும் கூட. இப்போ கருடன் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா பறவைகளின் ராஜா அப்படின்னு சொல்லலாம். பறவை இனத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்துட்டு இது போல் தானியம் வச்சு நம்ம படைச்சோம் அப்படிங்கும்போது நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். முடிஞ்சால் அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற காக்கா, குருவி, புறாக்கள் இது போன்ற பறவைகளுக்கு நீங்கள் ஏதாவது ஒரு பயிர் வகைகளை, அது துவரம்பருப்போ பச்சைப்பயிரோ பாசிப்பருப்போ அரிசியோ ஏதாவது ஒன்று நீங்கள் வந்துட்டு தானமாக கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். ஏதாவது ஒரு பறவைக்கு நம்ம கொடுக்கறதே அந்த கருட பகவானுக்கே கொடுத்ததற்கு சமமாகும். அதனால தான் வந்து உங்களை நிவேதனம் கூட இந்த பயிர் வகைகள் வந்து வைக்க சொல்கிறேன். இன்னும் உங்களுக்கு நவதானியம் கிடச்சிச்சு அப்படிங்கும்போது அந்த நவதானியம் கொண்டு நீங்கள் அந்த அன்னைக்கு வீட்டில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்கிறதும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். எப்படின்னா ஒரு தட்டு எடுத்துக்கோங்க, அந்த தட்டை சுத்தம் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் நவதானியம் வந்து இப்போ கடையில் கேட்டிங்கன்னா எல்லா தானியங்களும் சேர்ந்த மாதிரி பேக்கெட்டே கிடைக்குது. அதை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அந்த தட்டில் போட்டுட்டு நடுவில் ஒரே ஒரு அகல் விளக்கோ இல்லை 5 முகம் கொண்ட அகல் விளக்கோ நீங்கள் ஏற்றி வாராகி அம்மன் வழிபாடு வந்து செய்யலாம். பூஜையெல்லாம் முடிஞ்ச பிறகு விளக்கெல்லாம் குளிர்ந்த பிறகு அந்த நவதானியம் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் எங்கேயாவது பறவைகள் வந்து சாப்பிடக்கூடிய இடமா பார்த்து நீங்கள் வச்சுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கனாவே உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் வந்து கிடைக்கும். கருட பஞ்சமியாக இருக்கிறதுனால இந்த நவதானிய தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை உங்ககிட்ட நவதானியங்கள் இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய இந்த துவரம்பருப்பு, பச்சை பயிறு, உளுந்து பருப்பு, அரிசி, சுண்டல் இல்லைன்னா வெள்ளை மொச்சை, மொத்த கணக்கு வச்சிங்கன்னா ஏதாவது ஒரு 5 வரும். அந்த மாதிரி 5 பருப்பு வகைகளை சேர்த்து கூட நீங்கள் தீபமாக ஏற்றி அதன் பிறகு அதை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக வைக்கிறது நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து ஒரு முக்கியமான வேலையை வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணணும். இப்போ முன்கூட்டியே வீடியோ பார்க்கறதுனால உங்களுக்கு அதுக்கு வாய்ப்பு கிடச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பண்ணுங்கள். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வாராகி அம்மனுக்கு நம்ம ஒரு மாலை வந்து கட்டி போட போகிறோம். இந்த மாலை வந்து நம்ம வீட்டில் போடுறது அப்படிங்கிறதே வந்து நல்ல பலன்கள் நமக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் நம்முடைய வாராகி அன்னைக்கு இந்த மாலை போடுறது இன்னும் சிறப்பான பலனை கொடுக்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கி நல்ல ஒரு செல்வ வளம் கிடைக்கும், கோடீஸ்வர யோகம் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன மாலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெற்றிவேர் மாலை. இதை வந்து வெட்டி வேர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆக்சுவலாக அது வெற்றி வேர் தான். அதாவது எடுத்த காரியத்தில் வெற்றியை தரக்கூடிய வேர் அப்படின்னு தான் இந்த வேரை வந்து சொல்லுவோம். இது பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பேக்கெட் வந்து 50 ரூபா வருது.
நிறைய வந்து இருக்கும். அதை நீங்கள் சின்ன சின்ன அளவுக்கு கட் பண்ணிவிட்டு நல்லா பூ கட்டுற மாதிரி கட்டி வாராகியம்மனுடைய திருவுருவ சிலை இருந்தாலும் சரி, படம் வச்சுருந்தாலும் சரி, விளக்கு வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அதுக்கு தகுந்த மாதிரி அளவில் நீங்கள் பூ கட்டுற மாதிரி கட்டி அந்த மாலையை வந்து நீங்கள் வாராகி அம்மனுக்கு சாட்டுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை கொடுக்கும். மேலும் இதை நீங்கள் மாற்ற வேண்டிய அவசியமே இல்லை. என்னைக்காவது வாராகி அம்மனை எடுத்து நீங்கள் மறுபடியும் அபிஷேகம் பண்ணுறீங்க, க்ளீன் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அந்த சமயத்தில் வேணும் இந்த மாலையை வந்து நீங்கள் எடுத்துடலாம். மறுபடியும் இந்த மாலை மேலே கொஞ்சம் ரோஸ் வாட்டரை நல்லா தெளித்து விட்டு திரும்பவும் இதே மாலையை கூட நீங்கள் வந்துட்டு அம்மனுக்கு வந்து அணிவிக்கலாம். நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை உங்களுக்கே மாற்றணும் அப்படின்னு விருப்பம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இதை வந்து நல்லா சின்ன சின்னதாக பவுடர் மாதிரி வந்துட்டு நீங்கள் மிக்சர் ஜாரில் கட் பண்ணி போட்டு அரைச்சிட்டு வெள்ளி செவ்வாய் தூபம் காட்டுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் அதை வந்து நீங்கள் போட்டு வீடு முழுவதும் காட்டி அந்த மாதிரி வந்து இதை ரீயூஸ் வந்து பண்ணிக்கலாம். இதன் மூலமாக வீட்டில் இருக்கிற அத்தனை துர்சக்திகளும் ஒரே ஓட்டமாக வெளியில் ஓடிடும். நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வீடியோ வந்து நீங்கள் லேட்டாக தான் பார்க்குறீங்க, இல்லை உங்கள் ஊரில் இந்த வெற்றி வேர் கடை வந்து இல்லை, நாட்டு மருந்து கடையே இல்லை, எங்களுக்கும் முழு பலனும் கிடைக்கணுமே, நாங்கள் என்ன பண்ணுறது இந்த நாளில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மறிக்கொழுந்து கிடச்சிச்சு அப்படின்னா அதில் வந்துட்டு நீங்கள் மாலை கட்டி போடுங்க. இல்லைன்னா நான் முன்பே சொன்ன மாதிரி இந்த சம்பங்கி பூ சொல்கிறேன் இல்லையா, அதில் கூட நீங்கள் வந்துட்டு மாலை கட்டி போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன் உங்களுக்கு கொடுக்கும். எப்போ வந்து உங்களுக்கு அந்த வெற்றி வேர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு அமையுதோ, அதாவது இப்போ ஆன்லைனில் வாங்கினாலும் சரி, இல்லை கடைகள் எங்கேயோ பார்த்து வாங்கினாலும் சரி, அந்த சமயத்தில் நீங்கள் வந்து இதை நல்லா ஒரு மணி நேரம் ரோஸ் வாட்டரில், அதாவது பன்னீரில் வந்துட்டு ஊற வச்சு அதன் பிறகு இதை நீங்கள் ஒரு மாலையாக கட்டி ஒரு வெள்ளிக்கிழமை நாளாக பார்த்து நீங்கள் அம்மனுக்கு போடுவது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். கூடவே அன்னைக்கு நீங்கள் எந்த மாதிரி தீபம் ஏற்றினாலும் சரி, நான் முன்பு ஒரு வீடியோவில் சொன்னேன்னு சொன்னேன் இல்லையா, 3 தீபம், அந்த 3 தீபம் நீங்கள் ஏற்றினாலும் சரி, இல்லை நான் இப்போ சொன்ன இந்த நவதானிய தீபம் அல்லது மொச்சைப்பயிறு தீபம், இந்த தீபம் ஏற்றினாலும் சரி, மறக்காமல் ஒரு பிஞ்சளவுக்கு நீங்கள் ஜவ்வாது பொடி போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது மகாலட்சுமி கடாட்சத்தை பரிபூர்ணமாக உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை ஜவ்வாது பொடி இல்லை அப்படிங்கிறவங்க ஒரு ஏலக்காயை வந்து அந்த விளக்குல போட்டு ஏற்றுங்க, இல்லைன்னா பச்சை கற்பூரத்தை போட்டு ஏற்றுங்க. இது ரெண்டுமே இல்லையா, டைமண்ட் கற்கண்டு ஒரு 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்து அந்த விளக்குல போட்டு ஏற்றுங்க. கண்டிப்பாக விளக்குல இது மாதிரி ஏதாவது ஒரு மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருளை போட்டு ஏற்றுவது அப்படிங்கிறது அதி அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த முறை வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. வெள்ளிக்கிழமை வருது, கருட பஞ்சமி இருக்குது. அதனால் யாருமே வந்து தவற விட்டுறாதீங்க. நான் சொன்ன பரிகாரங்களில் எது உங்களால் செய்ய முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாதுன்னு நினச்ச அத்தனை பிரச்சனைகளுக்கும் டக்கு டக்குன்னு தீர்வு கிடைக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.